அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரதன்யா. திருக்குறள் அதிகாரம் அறிவுடைமை. அறிவற்றாங் காக்குங் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். சென்ற இடத்தாடு சார்வது அஃதொரு நன்றின் பால் உய்ப்ப தறிவு. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. என்பொருள வாகாச் செலச்சொல்லித் தன்பிறவாய் நுண்பொருள் காண்பதறிவு. உலகம் தழீஇய தொட்பம் அளதலும் கூம்பலும் இல்லதறிவு. உலகம் தழீஇய தொட்பம் அளதலும் கூம்பலும் இல்லதறிவு. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலர் அஃதறி கல்லாதவர். அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையர் ஏதுமிலர். திருக்குறள் அதிகாரம் வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமுதம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பர்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விர்னி விண்ணுலகத்து உள்நின்ற உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கல். கெடுப்பதும் கெடார்க்குச் சார்வாய் மற்றங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழில் அல்லால் மற்றங்கே பசும்புல் தலைகாண்ப அரிது. நெடுங்கல்லும் தண்ணீர்மை குன்னும் தாடித் தெள்ளி தான் நல்கா தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கு மீடு. நாணம் நம்மரினும் நங்காய் விண்ணுலகம் வானம் வழங்காது எழின். நீரின்றி அமையாது உலகில் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. திருக்குறள் அதிகாரம் வினைத் தூய்மை. துணைநலம் ஆக்கம் தரும் வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும். என்றும் ஒரூஉதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. ஓவோதல் வேண்டும் ஒளிமல்கும் செய்வினை ஆஅதும் எண்ணுபவர். இடுக்கண் விடினும் இடிவந்த செயநடுக்கற்ற காட்சி அவர். எற்றென்று இரங்குவர் செயற்கரிய செய்வானும் மற்றென்ன செய்யாமை நன்று. ஈன்றல் பசி காண்பான் ஆயினும் செயற்க சான்றோர் பழிக்கும் மேடை. பழிபழைது எய்தி ஆக்கத்தின் சான்றோர் கள்ளர் கூறவே தலை. கடிது கடிதரா செய்தார் கவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். அளக்கொண எல்லாம் அளப்போம் அளப்பினும் பிற்பகையும் நட்பால் அவை. சடத்தார் பொதுசெய்தே மாறுதல் பசும்பொன் களத்துள் நீர் பெய்திரி அற்று. திருக்குறள் அதிகாரம் நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவன் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத் திறந்தார் ஏணி குன்றற்று. இருமை வகுத்து தீற்றம் பூன்றா பெருமை பிறக்கீற்று உலகு. உரனெனும் தோட்டியன் ஓரைந்தும் காப்பான் வரனெனும் வைப்பிற்கோள் வித்து. ஐந்தாவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு கோமான் இதனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார். சுழலி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்துள் மறுமொழி காட்டிவிடும். குணமென்று குன்றே நின்ற வெகுளி கடமையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண் ஒழுகலாதார். திருக்குறள் அதிகாரம் கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. என்ப ஏனெழுத்தென்ப வேண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் மூக்குத்தண்டு புண்ணுடையார் கல்லாதவர். ஓப்பத் தலைக்குழி உள பெரிது அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லாதார்போல் ஏற்றும் கற்ற கடையாரே கல்லாதவர். தொட்டனைத் தூறும் அதற்கேணி மாந்தர்க்குக் கட்டனைத் தூறும் அறிவு. யாதானும் நாடாமால் ஊராமால் எனொருவன் சார்ந்தனையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எளிமையும் ஏமாப் புடைத்து. தாமின் புறுவது உலகின் பிறர் கண்டு காம் ஒருவர் கற்று அறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. திருக்குறள் அதிகாரம் உழவு. சுழன்றும் ஏர்ப்பின் அது உலகம் அதனால் உழதும் உழவே தலை. உழுவார் உலகத்தார்க்கு ஆணை அஃதன்றாது எழுவாரையும் எல்லாம் பொறுத்து. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். பல குடை நீளும் தங்குடை கீழ் காண்ப அலகுடை நீளில் அவர். இரவார் இரவார் கொன்றை ஈவர் கரவாது கைசெய்தோன் மாலை அவர். உழவினார் கைம்மடங்கின் இல்லை விளைவதுவும் விட்டே மென்பார்க்கும் நிலை. தொடிப்புழுதி கக்சா உனக்கின் பிடித்தரும்பு மென்னால் சாலப்.